பச்சை பட்டாணி வாங்கினா ஒரே மாதிரி கிரேவி குழம்புன்னு செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் இரநூத்தம்பது கிராம் பச்சை பட்டாணி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. கூட நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதுவும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் இப்போ நம்ம பொரிச்சு வச்சோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து இது போல் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லியில சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான பச்சை பட்டாணி வடகறி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.